Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
சினிமானா நீங்கள் சினிமான்றது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, அது இருக்க அத்தனை பேருமா வந்து போதையில் இருக்கிறாங்க, அத்தனை பேருமா குடிகாரனாக இருக்கிறாங்க. இதில் என்னென்னா பெரிய ஸ்டார்கள் சின்ன ஸ்டார்கள்னு இருக்கிறாங்கல்ல. சாதாரண நடிகர்களுக்குன்னா குடிப்பழக்கமே இல்லாத நடிகர்கள் கூட இருக்கிறாங்க. பெரிய நடிகர்கள்னால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையானதுலாம் உண்மைதான். இன்றைக்கி வந்து குற்றம் செய்கிறவங்களாம் வந்து தப்பிக்கவே முடியாது. எப்படியா தான் மாட்டிப்பான். ஏதாவது சொல்ல கையிலே இருக்குது ஆபத்து, இதுதான் இதுலேயே இருக்குது.
சார் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் அவரோட சம்பள பாக்கி இருந்துச்சு, அதற்கு பதிலாக தான் கொக்கைன் கொடுத்து இவர் அடிக்ட் ஆயிட்டேன்ற மாதிரி வாக்குமூலம் எல்லாம் கொடுத்துருக்காரு.
விஷம் கொடுத்தா வாங்கிட்டு இருப்பாரா? பத்து லட்ச ரூபாய்க்கு பூச்சி மருந்து கொடுத்தா வாங்கிட்டு இருப்பாரா? நியாயம் இருக்கா? ஒரு தடவை கேரக்டர் வந்து இப்படி தான் சொன்னால் அதோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் உங்களை வந்து புனிதமாக்கலாம் முடியாது. சில பைத்தியங்கள்லாம் சொல்கிறாங்களே, கங்கையில் போய் குளிச்சா புனிதமாயிடுவார், அது வேணும். அதெல்லாம் நீங்கள் அங்கேயே புனிதம், அங்கேயே வந்து நாரிட்டு தான் இருக்குது. பல பணங்கள் மறந்துட்டு இங்கே கங்கையில் குளித்தாலும் சரி, காவிரியில் குளித்தாலும், எங்கே குளித்தாலும் ஒன்ஸு வந்து உங்களுடைய கேரக்டர் வந்து டேமேஜ் ஆச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இங்கே வாழ்க்கை எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கிடையாதுமா, மற்றவங்களுக்கான தான் வாழ்க்கையே. இங்கே நான் நிறைய பேர் அப்படி தான் நினச்சின்னு இருக்கிறான். என்னுடைய வாழ்க்கை இது, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கைன்னு நினச்சிருக்கிறான். அது உன்னுடைய வாழ்க்கையை இப்போது ஸ்ரீகாந்துக்கு புரியும். அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவனோட வாழ்க்கை கிடையாது. யாரெல்லாம் இந்த விஷயத்தில் அவமானப்படுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை.
Fine Time Cine viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு che guevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்திய நியூஸாக பார்த்தீங்கன்னா ரோஜா கூட்டம் படத்தின் மூலயமா அறிமுகமான ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ பரிசோதனைகளாக சென்று அதுக்கப்புறம் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. போதைப் பொருள் எல்லாமே ஒழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அரசு சைடில் சொல்லிட்டு இருந்தாலும் சினிமா துறையில வெளிப்படையாகவே போதைப் பொருள் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படிலாம் இல்லை, எல்லாரையும் சொல்ல முடியாது இல்லைம்மா. சினிமானா நீங்கள் சினிமான்றது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி, அது இருக்க அத்தனை பேருமா வந்து போதையில் இருக்கிறாங்க, அத்தனை பேருமா குடிகாரனாக இருக்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது.
ஒரு சில நல்லவர்கள் இருக்கலாம் சார், இருந்தாலுமே
ஒரு சிலரை பல நல்லவர்கள் இருக்கிறாங்க, ஒரு சில பொறுக்கிகள் இருக்கிறாங்கன்னு என்ன சொல்கிறாங்க, அப்படி தான் கரெக்டாக இருக்கும்.
சினிமா துறையில முக்காவாசி அந்த மாதிரி பழக்கத்துல தானே சார் இருக்கிறாங்க.
முக்கால்வாசி அரைவாசி கால்வாசிலாம் சொல்லக்கூடாது. நம்ம ஒரு துறையை பற்றி பேசும்போது பொறுப்பாக பேசணும்ல. நல்லா பேசினாலே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி மாதிரி பேசுகிறான்றானுங்க.
இல்ல சமீபத்து நியூஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இது ரிலேட்டடா தான் வருது இல்ல சார்?
அப்படி இல்லைம்மா. இது வந்து சினிமாவில் வந்து சில கல்ச்சர் இருக்கு இல்லையா, அந்த கல்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடாப்ட் ஆகுதுன்னு வேணால் சொல்லுங்கள், அதை நான் ஒத்துக்கிறேன். சினிமாவில் சில பண்ணக்கூடிய சிலர் பண்ணக்கூடிய ஹீரோயிஸ்ன்ற பேரில் சிலர் செய்யக்கூடியது வந்து கேட்டால் அப்படியே யூத்துகள் எடுத்துக்கிறாங்க. நிஜத்தில் இருக்க வந்து மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழலை பார்த்து அப்படியே வந்து காப்பி அடிக்கிறானுங்க, இல்லை வந்து கெட்டு போகிறானுங்கன்னு சொல்லலாம். அது முடி வெட்டிக்கிறதா இருக்கட்டும், வந்து சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், குடிக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயமும் நான் கேட்டால் நிஜத்தில் வந்து அப்படியே வந்து காப்பியாக எடுத்துக்கிறானுங்க. அது வந்து கெட்டு போகுது சமுதாயம்னு வேணால் சொல்லுங்கள். ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியே மொத்தமே அப்படிதான் அப்படின்னா சொல்ல முடியாது. எவ்வளோ நல்லவங்களாம் இருக்கிறாங்க. இதில் என்னன்னா பெரிய ஸ்டார்கள் சின்ன ஸ்டார்கள்னு இருக்கிறாங்கல்ல. சாதாரண நடிகர்களுக்குன்னா குடிப்பழக்கமே இல்லாத நடிகர்கள் கூட இருக்கிறாங்க. பெரிய நடிகர்கள்னால் வந்து வந்து பார்த்தா பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையானதுலாம் உண்மைதான். ஷூட் ஆ அதுதான்.
திருந்தியும் நிறைய பேர் இருக்காங்க.
அதில் மொத்த சினிமாவுமே வந்து போதையில் இருக்குன்னு தான் சொல்ல முடியாது. அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. சிலது வந்து நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்ட். என்னென்னா இந்த பெரிய நடிகர்கள் வந்து ஷூட்டிங்க்கு போகாமல் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாகிறாங்க அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். காசு எங்கே சம்பளம் யார் அதிகமாக வாங்குறானோ அவன்லாம் நிறைய இந்த மாதிரி இருக்கிறாங்க. பெரிய வில்லனாக நடித்தார், படம் முழுவதும் கெட்டவனாக தான் நடித்தார், குடிகாரனாக நடித்தார், எல்லா விதமாக நடித்தார் நம்பியார். ஆனால் ஒரே ஒரு ட்ராப் கூட அவர் வாயில் பட்டதே கிடையாது, மது அருந்ததே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. வில்லன் தான் இத்தனைக்கும். எவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்கம்மா, வந்து கெட்ட பழக்கமே இல்லாத நடிகர்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி யாரும் பேசுறது இல்லை. இங்கே எல்லாமே வந்து நெகட்டிவான விஷயம் தானே பேசுகிறோம், பாசிட்டிவான விஷயம் பேசுறது. இப்போவும் சினிமா இண்டஸ்ட்ரியில எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க. சில பொறுக்கிகளால் வந்து அது அப்படியே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை கடந்து போயிடும், நல்லவங்களை பற்றி பேசுறதே இல்லை. ஸோ அதனால தான் நான் இதில் இந்த விஷயத்தில் வந்து கேட்டால் இப்போ வந்து இப்போ இவர் இருக்கிறாரு ஒரு தம்பி, இவர் ஸ்ரீகாந்த் வந்து மாட்டிருக்காருன்னா அவருடைய போன் எடுத்தால் அவர் யாரோடெல்லாம் தொடர்பில் இருந்திருக்கிறாருன்னு தெரியும்.
ஸ்ரீகாந்த் அவர்கள்
ஃபஸ்ட்டு தொடர்பு தெரியும். அந்த தொடர்பில் யாரெல்லாம் இந்த தொடர்பில் இருந்தாங்கன்றது தெரிய வரும். ஒரு நட்புல இப்போ வந்து ஒரு இரநூறு
நட்பு ரீதியா கூட நிறைய பேர் பேசிட்டு இருந்திருக்கலாம்ல சார்.
அது உண்டுதாம்மா, எல்லார் போன்லையும் இருக்குமே. இப்போ என் போனில் ஒரு ஐநூறு கான்டாக்ட் இருக்குன்னு கேட்டால் ஐநூறு பேரில் இரநூறு பேர் யாருன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை. எப்பயோ வாங்கி சேவ் வச்சு சேவ் பண்ணி வச்சுருக்கான், அவன் யார் என்னன்னு கூட தெரியாத கூட சில பேர் வந்துருப்பான், மறந்துருப்போம் சில பேரை. ஏன்னா வருஷ கணக்கில் வந்து ஒரு வந்து முதல்ல இதை சொல்லிடணும், நீண்ட வருடமாக வந்து யார் வந்து ஃபோனை வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட வந்து நேர்மையை எதிர்பார்க்க முடியும். நீண்ட வருடமாக, உதாரணத்துக்கு ஒரு பத்து நம்பர் மாற்றாமல் ஒரே ஃபோனில் ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரே ஃபோன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியும்.
நம்பர் மாத்தாமையால்
அந்த வகையில் நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த நம்பர் தான் வச்சுன்னு இருக்கிறேன். அதனால் பல சிக்கல்கள் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி ஒரே நம்பராக இருக்கட்டும். நடைமுறையில் வரும் இல்லை, வேண்டாதவங்க கூட நம்ம நம்பரை கொடுத்துட்டோம்னா அவன் தொல்லை கொடுப்பான் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, நம்ம அவன் கான்டாக்ட் உடனே அவனை பிளாக் பண்ணோம், இப்படி இருக்குது இல்லை. அந்த மாதிரி நிறைய வந்து கான்டாக்ட்ஸ் இருக்கும், அது வேற. அந்த கான்டாக்ட்ஸில் இந்த மாதிரியான மிஸ்கான்டாக்ட் இருக்குல்ல, இந்த மாதிரியான வந்து ஒரு தப்பான வந்து கான்டாக்ட்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம்ல.
நம்மகிட்ட பழகிறவன்லாம் நம்ம நம்ம ஒரு நம்பர் வாங்குறோமா, அவன் ராத்திரி என்ன பண்ணுறான், அவன் எங்கே போகிறான், எங்கே வரான்னு தெரியாது, புரியுங்களா?
ஆனா எல்லாத்துக்கும் டெஸ்ட் எடுத்து தான் பார்க்க முடியும்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து ரெகுலராக ஒருத்தர் தொடர்பில் இருக்கிறது, இல்லை நம்ம பேசுறது, வாய்ஸ் ரெக்கார்டு, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டு கரெக்டாக எடுத்துருவாங்க. சும்மா வந்து ஒரு ஐநூறு நம்பர் வச்சுன்னா அதில் வந்து செக்ரிகேட் பண்ணி ஒரு ஐம்பது பேர் இந்த லைனில் உள்ளவன்லாம் யாருன்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிவிடுவாங்க, எடுத்துருவாங்க. அப்படி தான் வந்து மாட்டினது தான் இவர் தம்பி இவர் ஸ்ரீகாந்த் பிரசாத் என்ற ஒரு நம்பர் அவருடைய ஃபோனில் இருந்து இவருடைய நம்பர் இருக்குன்னா இவங்களுக்குள்ள என்ன கான்டாக்ட்னு இருக்குல்ல, கிவ் அண்ட் டேக்குன்னு என்னன்னு இருக்குல்ல, ஸோ அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி எடுத்துட்டாங்க.
ஸ்ரீகாந்த் அவர்
இப்போ வந்து ஸ்ரீகாந்த் ஃபோன் எடுத்தாக்கா அவர் யாரோடலாம் கான்டாக்ட் பண்ணார், எதுக்காக கான்டாக்ட் பண்ணார், ஏன் கான்டாக்ட் பண்ணார், இப்படி வந்து அந்த டிரான்சாக்ஷன் என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து குற்றம் செய்கிறவங்களாம் வந்து தப்பிக்கவே முடியாது, எப்படியா தான் மாட்டிப்பான். ஏதாவது சொல்லும் கையிலே இருக்குது ஆபத்து, இதெல்லாம் இதுலேயே இருக்குது, இதில் தான்.
சர்ச் பண்றாங்கன்னா கூட அதை வச்சு சைபர் செக்யூரிட்டில அரெஸ்ட் பண்றாங்க.
அம்மா நம்ம தப்பு பண்ணலன்னா நமக்கு என்னம்மா, நம்ம தப்பு பண்ணலன்னா நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம நம்ம கான்டாக்டில் வரவனே கூட ஏதோ ஒரு நம்பர் வாங்குறாமா, ஒரு வந்து பிளம்பர் வாங்குறோம், அந்த பிளம்பர் நம்பர் நம்ம சேவ் பண்ணி வைக்கிறோம். அந்த பிளம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கஞ்சா அடிக்கிறவனா இருக்கட்டும், இல்லை ட்ரக் அடிக்டாக இருக்கட்டும், நம்ம என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம், நமக்கு அவனோட தொடர்பு இருந்து அவன் கூட சேர்ந்து உட்காந்து நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சா அடித்தாலோ ட்ரக் அடித்தாலோ அப்போ தான் நமக்கு சிக்கல் வரும். நம்பர் வாங்குறதெல்லாம் ஒன்றும் வராது. அந்த அளவுக்குலாம் வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டை நம்ம அப்படியே ரொம்ப கேர்லெஸ்ஸாலாம் நம்ம சொல்ல முடியாது. அவங்களுக்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி தான் இவங்களுக்கு தோண்டி எடுப்பாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் இவர் வந்து ஸ்ரீகாந்த் வந்து சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கார். ரொம்ப நாளாக அவருக்கு அந்த பழக்கம் இருந்திருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதுமா பொதுவாக சொல்கிறேன், ஸ்ரீகாந்துக்கு நான் சொல்ல, இது அனுபவத்தில் வந்து உள்ள பாடம். அனுபவம் தான் நீதிக்கான பாடம். வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது தடுமாறக்கூடாது. வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது தடுமாறக்கூடாது. ஆரம்பமே தடுமாறணும்னு வச்சுங்களேன், கடைசி வரைக்கும் அது தடுமாற்றத்திலே போய் சுடுகாட்டில் போய் உழற வரைக்கும் தடுமாற்றமே இருக்கும். ஸ்ரீகாந்துக்கெல்லாம் வந்து வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது தடுமாற்றம். யாரெல்லாம் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது தடுமாறுறாங்களோ தீர்க்கமான முடிவெடுக்கணும், தடுமாறாமல் ரைட் ஆர் ராங் யோசித்து ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து வாழ்க்கையை வந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அதுக்காக பிறக்கும் போது நான் சொல்லலை, பிறக்கும்போது நம்ம வாழ்க்கை இல்லை, நம்ம புரிஞ்சு ஒரு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்லேயோ அல்லது வந்து மேரேஜ் தனிப்பட்ட பர்சனல் லைஃப்லேயோ நம்ம வரும்போது தடுமாற்றம் இல்லாமல் முடிவெடுக்கணும். ஆனால் ஒரு தம்பிக்கு வந்து ஸ்ரீகாந்துக்கு வந்து அப்படி கிடையாது. அவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே தடுமாற்றம் தான். லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து அந்த பெண்ணை வந்து கழட்டி விட பார்த்தார். அந்த பெண்ணு போராடினாங்க. யார்? வந்தனா வந்து போராடி கோர்ட்டுக்கெல்லாம் போய் அலைஞ்சாங்க.
அவங்க வீட்டில் போய் வந்து கிட்டத்தட்ட ஒரு தவம் மாதிரி இருந்தாங்க. அவங்க வீட்டில் ஒரு காதலிச்ச ஒருத்தன் வந்து கைவிடுறான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியாயமாக அப்போவே வந்து இவர் சிறைக்கு போக வேண்டியது. அப்போ தப்பிச்சிட்டார் எப்படியோ. நியாயமாக இப்போ சிறைக்கு போயிருக்கணும். ஆனால் அவர் வந்து கேட்டால் அப்போ ஒரு உடன்படிக்கைக்கு வந்து அவர் அவங்கள ஏற்றுக்கிட்டார், கல்யாணம் பண்ணிக்கிட்டார். ஆனால் வந்து ஒரு கழட்டியோட பார்த்தாரு. அவங்க தீர்மானமாக தீர்க்கமாக இருந்து இத்தனைக்கும் இவரை காட்டிலும் அவங்க வந்து வசதி படைத்த குடும்பம், பெரிய குடும்பம். அவங்க வந்து காலேஜ்லாம் சொந்தமாக இருக்குது. அந்த அம்மா வந்து இவரை வந்து வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
அவர் தான் வேணும்,
ஆமாம் வேணும் சார். இவர்கிட்ட வந்து உண்மையான அந்த காதல் இருந்ததுன்னா இவர் வந்து இருந்திருப்பார். ஆனால் இவர் வந்து நான் கேட்டால் அவங்கள வந்து ஒரு மூணு நாலு வருஷத்தில் அவரை கழட்டி விட பார்த்தாங்க. அந்த மாதிரி நீதிமன்றம் போயிட்டு அதுக்கப்புறம் பெரிய பஞ்சாயத்தாகி அதுக்கப்புறம் கேஸை விட்டா பண்ண அதுக்கப்புறம் அவர் லைஃபோட அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளி உலகத்துக்கு வரவே இல்லை. அன்னைக்கு பேசப்பட்டதோடு சரி. அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு நடிகை மாதிரி உள்ள ஒரு முகசாயல் உள்ளவங்க தான். அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகள் ஆகிட்டாங்க, குடும்பம் அப்படின்ட்டாங்க. இவர் வந்து சினிமா கெரியர் அதனால காலியாச்சு. இல்லைன்னா சினிமாவில் வந்திருக்கணும்.
கல்யாணம் ஆனனால தான்.
அதுக்கப்புறம் சில வந்து சில விடியா மூஞ்சி கூடலாம் போய் சேர்ந்து கிழக்கு கடற்கரை சாலைன்னு ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகி ச தவறான வழிகாட்டுதல் தான். அவருக்கு மேனேஜராக இருந்த நபர் கூட யூடியூப்பில் தான் இன்றைக்கி வந்து வாயை பொழந்துட்டு பேசியிருக்கிறார். இந்த இந்த மூணு குரங்குல ஒரு குரங்கு நயன்தாரா சொன்னாங்கல்ல, அவர் மேனேஜராக இருந்தவர் தான். கிழக்கு கடற்கரை சாலைன்னு ஒரு படத்தை தயாரிச்சார் தான். சரியான வழிகாட்டுதல்மா, தவறான மனிதர்களுடைய தவறான நபர்களுடைய வழிகாட்டுதல் தான் வந்து இது நடக்கும். இது மாதிரி நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம கூட இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து அவனுக்கு சரியான வழிகாட்டி வழிகாட்டியாக நம்ம இருக்கணும். அவன் நமக்கு வழிகாட்டுவான்னு நம்ம நினச்சோம்னா அவனுடைய இயல்புக்கு அவனுடைய தன்மைக்கு நம்மளை இழுத்துன்னு போயிடுவானுங்க. அவன் குடிக்கிறான்னா அவன் குடிக்கிற இடத்துக்கு இழுத்துட்டு போவான். அவன் ட்ரக் அடிக்ட்னா அவன் ட்ரக் அடிக்ட் பண்ணுற இடத்துக்கு நம்ம இழுத்துட்டு போவான். நாம் வந்து கரெக்டாக இருந்துட்டோம்னா நாம நம்ம வழிக்கு அவனை இழுத்துட்டு வரணும், நல்ல வழிக்கு.
இல்லை, இவர் இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய் அவரோட சம்பள பாக்கி இருந்துச்சு, அதற்கு பதிலாக தான் கொக்கைன் கொடுத்து இவர் அடிக்ட் ஆயிட்டேன்ற மாதிரி வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்காரு.
விஷம் கொடுத்தா வாங்கிட்டு இருப்பாரா? பத்து லட்ச ரூபாய்க்கு பூச்சி மருந்து கொடுத்தா வாங்கிட்டு இருப்பாரா? நியாயம் இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். கேட்குறவங்களுக்கு நம்ம ஏமா பத்து லட்ச ரூபா பணம் பாக்கி, பத்து லட்ச ரூபா பாக்கிக்கு வந்து நீங்கள் வந்து இதாப்பா வந்து பூச்சி மருந்து, மூட்டை பூச்சி மருந்து இருக்குது, அதை விற்று காசு ஆக்கிக்க சொன்னால் நியாயமா? அது ஏதாவது ஒரு நல்ல பொருளை சொல்லி நீங்கள் சொன்னால் பரவாயில்ல. டெக்ஸ்டைல் துணி கொடுத்துட்டாரு பணம் பாக்கி பதில் இதை கொடுத்துட்டாரு, இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு வந்து
யூஸ்ஃபுல் திங்ஸாக இல்லாமல்
ஏதாவது வேறு பொருள் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கைன் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் பேச்சா இதெல்லாம்? அதுக்கு பூச்சி மருந்து வாங்கிருங்க, மூட்டை பூச்சி மருந்து பத்து லட்சத்துக்கு. இதெல்லாம் காரணம். இதெல்லாம் வந்து சும்மா இதெல்லாம் ஆக மொத்தம் வந்து கேட்டினா வந்து போதை மருந்துக்கு அவர் அடிமையாயிட்டாருன்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறார், ஒத்துக்கிட்டு இருக்கிறார். அது ஒன்று.
அதாவது மூன்று முறை அவங்கள்ட்ட வாங்கின அந்த சம்பள பாக்கிக்கு பதிலா நான்காவது முறை வந்து நானே ச- சாப்பிடணுன்ற அளவுக்கு எனக்கு ஆர்வம் வந்துருச்சு.
சில பேர் அப்படிதாம்மா பண்ணும். அது போதைன்றதே அதானம்மா, போதைன்றதே அதுதான். முதல்ல இந்த குடிகாரன்லாம் முதல்ல ஸ்டார்டிங் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து
தெரியாதுல்ல? இல்லை, எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் கேட்காதீங்க, சரிங்களா? முதல்ல எப்படி ஆரம்பிப்பான்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பெயினுக்குன்னு சொல்லி ஆரம்பிப்பான். அப்படி இல்லைன்னா பெயின்னா எந்த பெயின் வேணாலும், heart pain, love failure, heart pain, அல்லது இல்லை கேட்டால் பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் ஆகிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் இருந்ததுன்னா அதுதான் ஹார்ட் பெயினுக்காக வந்து ஊற்ற ஆரம்பிப்பான்.
மனவலி காரணமா
அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் கேட்டுக்கிட்டே இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஊற்றுக்கோ, வேறு ஒரு பிராண்டு ஊற்று, இதை விட அது நல்லாயிருக்கும், அதை ஊற்று, இதை ஊற்றுன்னு சொல்லி ஊற்றிக்கினே இருப்பான்.
டேஸ்ட் பழகிரும்.
அப்படியே வந்து போதைக்கு அடிமையிடும்.
காசிப்ஸ்லாம் நிறையா வந்துச்சுல்ல சார்?
நான் சொல்கிறது என்ன, இல்லை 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 இருங்க இருங்க, நான் சொல்கிறது நல்லா கேளுங்க.
அவங்க கல்யாணம் பண்ணாலும் அதுக்கப்புறமும் காசிப்லாம் வந்துச்சுல்ல.
இது இயல்பாக சில குடும்பங்களில் நடக்கிறது தான். விவாகரத்து பண்ணிட்டு மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணுங்களாம் இருக்கிறாங்களே, கல்யாணம் பண்ணிட்டு விவாகரத்து பண்ணுறேன். இது அந்த வயசில் அவர் வந்து வேகமாக எடுத்த முடிவு, லிவிங் டு லிவிங் டு ரிலேஷன்ஷிப்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தார். அதுக்கு பிறகு வந்து அவங்கள வந்து ஏதோ ஒரு காரணம் யாராவது சொல்லியிருப்பாங்க, கூட இருக்கிறவன், நீங்கள் பெரிய ஸ்டார் ஆக போகிறீங்க, நீங்கள் இதை விட பெரிய குடும்பம்லாம் உங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்க வருவாங்க, நீங்கள் என்னங்க நீங்கள் போய் போய் இந்த குடும்பத்தை அப்படி கூட யாராவது சொல்லியிருக்கலாம் ஒரு வேளை. இதெல்லாம் வந்து நடக்கிறது தான், இயல்பாக நடக்கும். அதெல்லாம் அதெல்லாம் வேற. இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ பிள்ளைகள் ரெண்டாயிட்டாங்க, இனி வந்து ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குது. வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா அடுத்தது பிள்ளைகள் வந்து ஒரு இருபது வயசுக்கு பிள்ளைகள் இருப்பாங்க, ஸ்கூல் முடிச்சு அவங்க அவங்க ஒன்று நடிகராகலாம், இப்படி கரியர் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பண்ண அந்த ஒரு விஷயம், இந்த விஷயம் உங்களோட போகுது. ஆ இப்போ புரியுதுங்களா?
பிள்ளைகளுக்கும் அது பாதிப்பை தான் ஏற்படுத்தும்.
சமூகத்தில் வந்து ஒரு மனிதன் வந்து எவ்வளோ வந்து முக்கியமானவனாயிடுறான். உங்களோட மட்டுமே இது போகாது, உங்களோட சேர்ந்து உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும், உங்கள் குடும்பத்தை பாதிக்கும், சொந்த பந்தங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அவப்பேர் ஏற்படும் ஏற்படும். எவ்வளோ இருக்குல்ல. நீங்கள் நினச்சிக்கலாம் சொசைட்டியில் இதெல்லாம் ஒன்றும் பெரிய சகஜம் அப்படின்ட்டு. எது ஒரு லிமிட் இருக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து சண்டை சச்சரவு, கணவன் மனைவி கூட வந்து இப்போ முட்டிக்கிறது, மோதிக்கிறது, கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கிறது, மறுபடியும் சேர்ந்துக்கிறது, இதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு சமூகத்தில் வந்து இப்போ நான் தான் சொல்கிறேன், ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது தான் நான். ஒரு கை கால் உடஞ்சிச்சுன்னா கூட வந்து கட்டு போட்டு ஃப்ராக்சர் வந்து ஸ்டீல் பிளேட் வச்சு ரெடி பண்ணிக்கலாம் கையை, க காலை கூட கட்டைக்கால் வச்சு கூட நடந்துக்கலாம். பணம் லாஸ் ஆயிடுச்சுன்னா வந்து பணம் நம்ம சம்பாரிச்சிடலாம். ஆனால் கேரக்டர் ஒரு முறை காலியாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்க லைஃப். ஒரு தடவை கேரக்டர் வந்து இப்படி தான் சொன்னால் அதோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் உங்களை வந்து புனிதமாக்கலாம் முடியாது. சில பைத்தியங்கள்லாம் சொல்கிறாங்களே, கங்கையில் போய் குளிச்சா புனிதமாயிடுவார், அது வேணும். அதெல்லாம் நீங்கள் அங்கேயே புனிதம், அங்கேயே வந்து நாறிட்டு தான் இருக்குது, பல பணங்கள் மறந்துட்டு. இங்கே கங்கையில் குளித்தாலும் சரி, காவிரியில் குளித்தாலும், எங்கே குளித்தாலும் ஒன்ஸ் வந்து உங்களுடைய கேரக்டர் வந்து டேமேஜ் ஆச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது.
நீங்கள் வந்து உடலில் இருக்கிற நோய் கூட நீங்கள் சரி பண்ணிட முடியும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், வேறு இல்லை வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இவன் கேரக்டர் இப்படி தான்ப்பா இவன் அப்படின்னு ஒன்று ஒரு ஒரு முத்திரை வாங்கியாச்சுன்னா அந்த முத்திரை நீங்கள் எந்த சோப் போட்டும் கழுவ முடியாது. அதுதான் கேரக்டர் டேமேஜ் ஆகாமல் நடந்துக்கணுன்றது அதுக்கு தான்.
ஆல்ரெடி அவரோட கேரக்டர் டேமேஜ் ஆன மாதிரி தானே சார் இருக்கு.
இதே ஒன்றா உங்க எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் சொல்கிறேங்க, இப்போ நீங்களே சொல்லுங்க கேட்டால், che guevara வந்து ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப பவ்யமாக பேசுவாருங்க, ரொம்ப அமைதியாக பேசுவார், ரொம்ப சாந்தமான குணம் உள்ளவருங்க, ரொம்ப ரொம்ப அவர் கேட்குற கேள்விலாம் அவ்வளோ மென்மையாக பதில் சொல்லுவார்னு சொல்லிட்டு யாருன்னா சொன்னீங்கன்னா நம்புவாங்க? சொல்லுவாங்க, நம்புவாங்களா யாராச்சும்?
பழகுனவங்களுக்கு தெரியும்ல சார்
அப்படி கிடையாது. என்ன சொல்லுவாங்க, போதும் கம்முன்னு இருங்க, நீங்கள் வேற ஒன்று. அந்த ஆள் எடுத்த உடனே வந்து தடால் புடாலாக தாங்க பேசுவாங்க, அடாவடியாக பேசுவாங்க. நீங்கள் நீங்கள் என்னவோ அவரை போய் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? சொல்லுவாங்களா இல்லையா? நீங்கள் என்ன தான் சொன்னாங்க கேட்டால், இல்லைங்க ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மென்மையாக ரொம்ப பவ்யமாக பேசுவாங்க, அப்படியே கையெல்லாம் கட்டிட்டு ரொம்ப அடக்கமாக பேசுவாங்க சொன்னால் நம்ப மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. இதுதான் ஒரு சமூகம் கொடுக்குற முத்திரமா இது. நம்ப மாட்டாங்க. சேகரை பற்றி தெரியுங்க, அவர் எப்படி பேசுவார்னு தெரியுங்க, வந்து மீடியாவில் எப்படி பேசுவார்னு எனக்கு தெரியும். சும்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லாதீங்கண்ணா. அதே சேகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல குஷ்டு விழுந்து கிடக்குறாருங்க, ரோட்டில் இப்போ வந்து மல்லாந்துன்னு இருக்கிறாருங்க, வாயெல்லாம் ஈ முச்சுன்னு இருக்கிற சொன்னீங்கன்னா நம்ப மாட்டாங்க. ஏன் ஏன் சமூகம் வந்து ஒரு முத்திரையை குத்தும்.
கேரக்டர்.
இப்போ நீங்கள் சொல்லலாம், நான் நாலு சவுத்துக்குள்ளே அப்படியே மறைஞ்சி மறைஞ்சி பண்ணேன், என்னை யாரும் கண்டு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். வந்துடுச்சா வெளியில்? இங்கே வாழ்க்கை எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கிடையாதுமா, மற்றவங்களுக்கான தான் வாழ்க்கையே. இங்கே நான் நிறைய பேர் அப்படி தான் நினச்சினுக்கிறான், என்னுடைய வாழ்க்கை இது, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கைன்னு நினச்சினுக்கிறான். அது உன்னுடைய வாழ்க்கையை இப்போ ஸ்ரீகாந்துக்கு புரியும். அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவனோட வாழ்க்கை கிடையாது. யாரெல்லாம் இந்த விஷயத்தில் அவமானப்படுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிக்கிறான், இது என் வாழ்க்கை, நான் எப்படி வேணால் வாழ்வேன், எனக்கான சுகத்தை நான் அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான் இல்லையா? இப்போ தெரியும் இந்த வாழ்க்கை உன்னோட மட்டும் வாழ்க்கை மட்டும் கிடையாது, உன்னை சார்ந்தவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது தெரியும். போதைக்கு என்ன ஒரே வார்த்தை தான் நான் சொல்வேன், நீங்கள் வந்து வலி நிவாரணம்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி போகிற விஷயம் மரணத்தை விட கொடிய விஷயன்ற நான், கொடுமையான விஷயம். நீங்கள் வலி நிவாரணம்னு சொல்லிட்டு போகிறீங்க, அது எந்த வலினா இருக்கட்டும். யாரும் வந்து நிறைய பேர் இப்போ வந்து சொல்கிறான், எனக்கு நான் தொழிலில் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டேன், இந்த லாஸ் வந்து இன்னொரு ஈடுகட்ட முடியாதா? சைபரில் வாழ்க்கையை ஆரம்பிச்சவங்களே கிடையாதா? லாஸ் ஆகிட்டா மறுபடியும் போராடணும். எவ்வளோ பெரிய தொழிலதிபர்லாம் லாஸ் ஆகிட்டு மறுபடியும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டில் போய் ஜெயிச்சவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர்னால் வந்து செத்துடணுமா நான் கேட்குறேன்? இல்லை போதைக்கு அடிமையாயிட்டோம். நிறைய பேர் சொன்னாங்க லவ் ஃபெயிலியரில் குடிக்காரன், அவங்கள மட்டும் விடவே கூடாது. இந்த லவ் ஃபெயிலியர் நான் உடனே வந்து தான் கேட்குறேன், லவ் ஃபெயிலியரில் குடிக்கிறவனா இருக்கிறான்ல, லவ் ஃபெயிலியர் ரெண்டு பக்கம் தானே. பல பெண்கள் கூட வந்து லவ் ஃபெயிலியர் ஆகிடும், விட்டுருவானுங்க, பசங்க விட்டுருவானுங்க.
இப்போ சமீபத்த சம்பவம் கூட ஒன்று நடந்துச்சு சார். டி நகர்லேருந்து ரெண்டாவது மாடியிலேருந்து ஒரு பொண்ணு குதிக்கிறன்ற அளவு.
ஆ நான் சொல்கிறேன், நான் என்ன கேட்குறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஆண்களே நான் சொல்கிறேன், பெரும்பாலும் நீங்கள் ஆண்களில் வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறான். பெண்கள் வந்து இருக்கிறாங்க, ஆனால் ரொம்ப விரல் விட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு கேஸ் இருக்குது, சூசைட் பண்ணிக்கிற கேஸ் இருக்குது. ஏன்னா இவன் நம்பணும். அது கூட பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மனதை தாண்டி உடலை ஏதாவது இழந்திருந்தால் அது தற்கொலையில் அதை போய் முடிச்சுப்பாங்கன்ற மாதிரி இருக்குது. அது ஒன்று ரெண்டு கேஸ் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆம்பளை பசங்க தான் வந்து சூசைட் பண்ணி செத்துறானுங்க. அதுக்கு அதுக்காக அவங்களும் சாகணும்னா நான் சொல்லவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, பிரியணும் முடிவாயிடுச்சு, சரி உன் வாழ்க்கையை நீ பார்த்துட்டு போ, என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போகிறேன், அவ்வளோதான். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் ஒரு வாழ்க்கை, இல்லை தனித்தனி வாழ்க்கை. ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, ஒரு அம்மா சொல்லுவாங்க, நாடோடி படமா ஏதோ ஒரு படத்தை சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் காதலிச்சோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணினோன்னாங்க. அப்படியா பரவாயில்லையா? இல்லை, அவங்க வீட்டில் பார்த்த பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணினாரு, எங்கள் வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணினேன்னுவாங்க. அது மாதிரி என்னென்னா ஈஸியாக எடுத்துகிட்டு பிரிஞ்சிடும். நீங்கள் உங்களுக்கான வாழ்க்கையை பாருங்கள். உலகம் ரொம்ப பெருசு, ரெண்டு நீண்ட வருடம் உங்களுக்கு இருக்குது, வாழ்க்கை இருக்குது. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இப்போலாம் ஏமா எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே தான் ஃபைல் எடுக்கிறான்னு நினைக்கிறேன். ஒரு அறுபது வயசில் எடுப்பான் ஃபைலை. அப்போ உங்களுக்கு வந்து கேட்டால் இருபத்தஞ்சி வயசில் நீங்கள் காதலிச்சு அதுக்குள்ளே முறிஞ்சு அதுக்குள்ளே ஏன் தற்கொலைன்னு போகிறீங்க? நீண்ட காலம் உங்களுக்கு வாழ்க்கை இருக்குன்னா அடுத்த இந்த வாழ்க்கையை விட்டு அடுத்த வாழ்க்கைக்கு போங்க. இது இது வந்து இது நடக்காது, இது நடக்கலை, பிரியணும்னு முடிவாயிடுச்சு. அவன் விட்டு போனாலும் சரி, இல்லை அவன் விட்டு போனாலும் சரி, அடுத்த வாழ்க்கைக்கு நீங்கள் போங்கன்றேன். இதில் ஒரு தற்கொலை பண்ணி சாகிறது என்ன அர்த்தம் இருக்குது? அப்படி பார்த்தா பாதி பேர் செத்துருக்கணும். இங்கே காதலுக்காக சாகிறதுன்னா, காதலுக்காக வந்து இங்கே செ செத்து போடணும்னு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இல்லை அந்த போதைக்கு அடிமையாகிறவன், போதைக்கு அடிமையாகி சாகிறவன், இல்லை இந்த விஷயத்தில் ஒன்று வேணால் சொல்லலாம். பெண்கள் வந்து காதலித்து காதல் தொழில போய் போதைக்கு அடிமையாகி சாகலை, தற்கொலை பண்ணி வேணால் செத்து இருக்கலாம். ஆனால் இவன் தான் நான் கேட்டேன்னா இப்படி ஒரு போதைக்கு அடிமையாகி அதுக்கப்புறம் வந்து செத்து போகிற மாதிரி இருக்கு இல்லையா? நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த யங் ஜென்ரேஷன், இனி வர யங் யங் ஜென்ரேஷன்லாம் இப்போ இந்த பொருளாதாரம் ரொம்ப ஆட்டி படைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்குல்ல, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குது. அதில் வந்து நான் சொல்ல கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து இணையிறதுன்றது ரொம்ப சாத்தியம் குறைவாக இருக்கும். ஒன்று காதலிக்காத விட்டுருங்க, இல்லை காதலிச்சுன்னா பிரிஞ்சுட்டீங்கன்னா மனமுத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுங்க. செத்து போகிறது முட்டாள்தனம், அந்த போதைக்கு அடிமையாகிறது முட்டாள்தனம்.
ஆஹ் இது விஷயமா பார்த்தீங்கன்னா கழுகு படத்துல நடிச்ச கிருஷ்ணா அவர்கள் மீது வந்து சந்தேகம் வந்து எழுப்பப்பட்டிருக்கு.
அவனை பிடிச்சா அவன் ஒரு கதை சொல்லுவான், அவனை பிடிச்சா நான் சொல்ல கேட்டேன், நேற்று இருந்தால் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, இப்போ அவன் எங்கே இருக்கிறான் என்ன ஏதுன்னு தெரியல. அவனை கேட்டாலும் அவனும் இதான் சொல்லுவான். நான் சொன்ன மாதிரி இவ்வளோ நேரம் அது ஒரு பாட்டே சொல்லியிருப்பான் ஒரு படத்தில், கழுகு படத்தில் கழுகு படத்தில் அதை பா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதை பாட்டிலே சொல்லியிருப்பான். இவ்வளோ நேரம் அவங்க அதை தான் பேசியிருந்தோம் உங்களுக்கு. நம்ம ஒரு படம் தெரியும்ல, ஒரு பாட்டு ஒன்று இருக்கு
ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம்.
அவசரம்னு சொல்லிட்டு, அதுதான் வந்து நான் இவ்வளோ நேரம் சொன்னது தான் அது பாட்டே சொல்லியிருப்பான். அதாம்மா இவங்களுக்கெல்லாம் என்னென்னா சினிமாவில் ஒரு மிதமிஞ்சின பணம் வருதுமா, கஷ்டப்பட்டு உடல் வலிக்க வேலை செஞ்சு மாதம் ஒரு இருபதாயிரம் சம்பளம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினா பரவாயில்ல.
இவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா படத்தை வந்து தலையை காட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கும்போது எப்படியோ ஒரு நாலு கால் ஷீட்டு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் இல்லை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூட வாங்குவாங்கன்னு வச்சுக்கலாம் கால் ஷீட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ ஒரு பத்து நாள் நடிச்சாலும் வந்துடுது இல்லை உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து படங்கள் வந்து சேர்ந்துடுச்சுன்னா அடுத்தது இப்படி தான் வந்து இவங்க போக வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி கெட்ட வழக்க
இல்ல, நிறைய படங்கள் கமிட் ஆகாத ஒரு விரக்தியில இந்த மாதிரிக்கெல்லாம் அடிமை ஆகுறாங்களா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுதான் நான் சொல்கிறேன், வியாபார தோல்வி தோல்வினா நீங்கள் உடனே இப்படி எடுத்துப்பீங்களா? போராடணும்ல, இன்றைக்கி எல்லாரும் போராடுறான்ல. விஜய் சேதுபதி போ வந்து தொடர்ச்சியாக வந்து போராட்டம் தான். ரெண்டு நாலு படம் விழுது, ஒரு படம் ஜெயிக்குது, மறுபடியும் மூணு படம் விழுது, ரெண்டு படம் விழுது, மறுபடியும் ஜெயிக்குது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அப்படி தானே. ஸோ இதெல்லாம் ப்ரொஃபஷனல் ஒழுங்காக பண்ணணும். சும்மா இதெல்லாம் வந்து காரணம் குடிக்கிறது இதெல்லாம் காரணம் எடுத்துக்கிட்டுலாம் தெரியக்கூடாது. குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறது தான் இது முட்டாள்தனமான விஷயம். இது குடிக்கிறதுக்கு ஒரு காரணம், இது லவ் ஃபெயிலியரு, பிஸ்னஸ் ஃபெயிலியரு, குடும்பத்தில் பிரச்சனை, பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் குடிச்சிட்டா கொக்கைன் சாப்பிட்டா சரியாயிடுமா? இதெல்லாம் வந்து அடிமைங்க தான், போதைக்கு அடிமையான சொல்ல பலவீனம்னா சொல்லுங்கள். நீங்கள் வந்து பார்த்தா பலத்தில் பலவீனம் இருக்கலாம். நான் சொல்கிறது பெரிய வெயிட் லிஃப்டராக இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கை வந்து செயல் இருந்து போச்சு, இல்லை பெரிய வந்து ஒரு ஜாம்பவான் இருக்கிறாரு, கால் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அது வந்து பலத்தில் பலவீனம். நாங்கள் பாடி திடகாத்திரமாக இருக்கார், கால் நொண்டி நொண்டி இருக்கிறாரு, கால் கொஞ்சம் வந்து அவர் வந்து அடிபட்டுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. அது வந்து பலத்தில் பலவீனம்.
பலவீனம்.
ஆனால் பலவீனத்தில் பலம்னு சொல்லுவான் சில பேர். அவர் வந்து அது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பலவீனத்தில் பலம்னா அவர் வந்து குடித்தாதாங்க அவர் வந்து வண்டியை ஸ்டெடியாக ஓட்டுவாருன்னு. எது குடிச்சிட்டாருன்னா வண்டியை ஸ்டெடியாக ஓட்டுவார். அது குடிச்சிட்டாருன்னா கவிதை நல்லா எழுதுவார், கவிஞர் அவர். சில பேர் சொல்லலாம் அவர் வந்து போதை, நான் சொல்லலாம் போதை போதைக்கு அடிமையாயிட்டாருன்னா அவர் வந்து சூப்பராக பேசுவாருங்க.
தமிழ் சினிமால நிறைய பேர் இதுக்காக தான் எழுதுறாங்கன்ற மாதிரி இருக்கு.
மேடையில் மைக்கை பிடிச்சாருன்னா வந்து தலைவர் அருமையாக பேசுவார். என்னென்னா ஃபுல்லாக சரக்கு ஏற்றிட்டு வருவாருங்க, நல்லா பேச. அப்போ தான் தட்டு தரு மாதிரி ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு கல் வந்து விழும். இந்த மாதிரி இதுதான் சொல்கிறது பலவீனத்தில் பலம் சொல்கிறது. அது ஆபத்தானது. பலத்தில் பலவீனம் இருக்கலாம். பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜாம்பவான், அவருக்கு ஏதாவது ஒரு சறுக்கல் இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அது பலத்தில் பலவீனம். ஆனால் பலவீனத்தில் தான் பலம்னு சொல்கிறது கேட்டினா டோட்டலாக அடிமை ஆயிட்டுன்னா அவ்வளோதான். அந்த பலவீனத்தில் தான் ஒரு பலமே. அதை பண்ணாதாங்க இவரால் செய்ய முடியும். அவர் குடித்தாதாங்க வண்டி ஓட்ட முடியும், அவர் குடித்தாதாங்க இந்த வேலையை செய்ய முடியும். இப்படி இருக்கு இல்லையா, அது ஆபத்தானது. உடலில் வந்து பலவீனம் இருக்கிறதுன்னு கேட்டால் வந்து அந்த பலம், உடலில் என்ன பலம் இருக்குதோ அதில் பலவீனம் இருக்கிறது சகஜமானது.
இப்போ மற்ற மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஹேமா கமிட்டி மூலமா இது மாதிரி போதைப் பொருள்கள்லாம் பயன்படுத்துறவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு இதெல்லாம் நடத்துனாங்களே சார். அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்களா நடிகர் சங்கத்தின் மூலியமா?
அங்கேயே இல்லைம்மா, அதுவே வந்து அங்கேயே ஃபெயிலியர் தான் ஆயிடுச்சு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஆரோக்கியமான விஷயம். ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க பாலியல் துன்புறுத்தல் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து எதிராக வந்து சாட்சி சொல்ல வைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம்லாம் அதெல்லாம் பண்ணாங்க.
ஆனால் நீதிமன்றம் வழக்குன்னு போகும்போது நிறைய பேர் பல்ட்டி அடிச்சிட்டாங்க. யாரெல்லாம் வந்து புகார் சொன்னாங்களோ அவங்கெல்லாம் வந்து சாட்சியம் அளிக்க நீதிமன்றத்துக்கு வரல. முப்பத்தஞ்சு பேரில் இருபத்தஞ்சி பேர் வரல, மெஜாரிட்டி வரல, ஒரு பத்து பேர் மட்டும் இருக்கிறாங்க. அது ஒரு பலவீனம் தானே. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அந்த மாதிரியான இதெல்லாம் இங்கே செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எங்கே தமிழ் சினிமாலலாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
தமிழ்.
ஏற்கனவே இங்கே இருக்கிறது சங்கங்கள்லாம் ரெண்டு ரெண்டு சங்கமாக தானே இருக்குது. இங்கே எல்லா சங்கமும் ரெண்டு ரெண்டு சங்கமாக தான் இருக்குது. அங்கே எது சண்டை போடுற நடிகர்கள் மட்டும்தான் வந்து சண்டை போடாமல் இருக்கிறாங்க. அந்த ஸ்டண்ட் ஆக்டர் அசோசியேஷன் தான் சண்டை போடல இது வரைக்கும். அதே மாதிரி டப்பிங் பேசுகிறாங்க பாருங்கள், அவங்க தான் வந்து சண்டை போடாத ஒரு சங்கமாக இருக்குது, ஒரே சங்கமாக இருக்குது.
ஸோ ஸ்ரீகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயம் தெரியாதது எல்லாமே எங்களுக்கு பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றிப்பா.